ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு காங்கை மாடு ஒன்று, ஒரு கிரு மாடு ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, கன்று இண்டினோட 4 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கன்று இண்டி 4 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஈடுதாக்கான மாடு, இரட்டை நாடி மாடுங்க. நல்ல வண்டியர் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடு, நல்லா நிமிர்ந்த மாடுங்க. நிமிர்ந்த மாடு, நல்ல பால் மேலில் தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு முகம் நல்ல முகம், சிரிக்கிற மாதிரி முகத்தில் நல்ல முகங்க. கொம்பமைப்பு நல்ல அமைப்பு, தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. நல்ல இரட்டை திமிழில் சேருங்க. நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. நல்லா பால் மயிலில் தெளிவான மாடுங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. கறக்கிறதுக்கு ஒரு செகண்டில் கறந்தெல்லாம் பூ மாதிரி இருக்குங்க. ஸ்டூல் போட்டு நீங்கள் உட்காந்தே கறக்கலாம். பாடே கறக்க தெரியாதுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாட்டில் கறக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சுண்டை கறந்தீங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் கறக்கலாங்க. கன்று வந்து கிடாரி கன்று, மயல கன்றுங்க. கன்று தெளிவான கன்று. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. இது வந்து மூணாவது கன்று, ரெண்டு தான் வந்து கிடாரி கண்ணாக தான் போட்டிருக்குது. ஃபஸ்ட்டு கன்று வந்து இது 5 மாதம் சனியாக இருக்குது. ரெண்டாவது கன்று வளர்த்திக்கிட்டாங்க. மூணாவது கன்று நம்ம வந்து நம்ம இடத்துல போட்டிருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. பால் மயிலையில் நல்லா உங்களுக்கு காலணையாமல் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி காலணையாமல் கன்று கிடாரி கண்ணோட நல்லா பெருங்கூட்டு மாடாக நேராக ஒரு 3 லிட்டர் பாலோட மாடு தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 87,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நல்லா நிமிர்ந்த மாடுங்க. காங்கை மாட்டிலே பார்த்திங்கன்னா நம்ம நம்ம எண்ணிக்கை குறைவாகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஹெவி சைஸில் கிடாரி கண்ணோட கலனையாமல் தெளிவான மாடை கிடைக்க மாட்டேங்குங்க. அதனால் வியாபார ரீதியாக சொல்ல பொதுவாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி காங்கை மாட்டில் நாட்டு மாட்டில் தெளிவான மாடே இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. மாடே இருக்கிறதுக்கு ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு வருதுங்க. இந்த மாதிரி நல்ல சோ குவாலிட்டியில் தெளிவான மாடாக அமையிறது இல்லைங்க. அதனால் உங்களுக்கு இந்த தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 87,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு கிரு மாடுங்க. விற்பனைக்கு கிரு மாடுங்க. இரண்டாம் ஈத்துங்க. இரண்டாம் ஈத்து 6 பல். இரண்டாம் ஈத்து 6 பல் கிடாரிங்க. 6 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. கிரு ஊசி போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்து 6 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. கிரு ஊசி போட்டிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. கன்று இண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே வந்து 5 நாள் 9 லிட்டர் கறந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக 10 லிட்டருக்கு மேலே வருங்க. அந்தளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரிசை இருக்குது. காம்பு பார்த்திங்கன்னா நல்லா பெரும்பெருங்காம்புங்க. முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா மடிச்சிட்டுங்க. மடி நல்லா லூஸ் இருக்குது. ஒரிஜினல் கிரு மாடு, தெளிவான மாடுங்க.
மாடு அழகு மாடு, நல்ல லட்சமாக இருக்குதுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. உங்களுக்கு இரு மாடு வேணும், காலனைஞ்சு பெண்கள் பிடிச்சி பெண்களை கறக்கிற மாதிரி தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இப்போ தொட்டு எங்கே தொட்டு எங்கே நீங்களாலும் பொட்டாட்டம் நிற்கிது. கால் அணையாமே பீச்சலாங்க. ஆனால் வந்து கால் அணைச்சி தான் பீச்சிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருக்கிற கண்டிஷன் பார்த்தா கால் அணையாமே பீச்சலாம். அந்தளவுக்கு சாதுவாக இருக்குது. தெளிவான மாடு. கிரு மாட்டில் உங்களுக்கு நல்ல மடிச்சட்டோட ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டர் பாலோட தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. அந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுங்க.